அனைவருக்கும் வணக்கம். Saravanan real estate Saravanan பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா, உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 1.25 கிலோமீட்டர் கட் ரோடு ஃபேஸிங்கில், தார் ரோடு ஃபேஸிங்கில் வடக்கு பார்த்த பூமியாக 1 ஏக்கர் செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த தெக்கோடு தான் தோப்புங்க. தோப்புலேருந்து அப்படியே ஒரே நேர் வடக்கைங்க. இந்த உழ ஓட்டாமல் இருக்கிற பிட்டு தான் நம்ம பார்க்குற பிட்டுங்க. தோப்புலேருந்து கிழக்கு வந்துருமுங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் அருமையான விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் சுற்றி வரம் பாருங்கள். மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. 1 ஏக்கர் அளவு பட்ஜெட்டில் 1 ஏக்கர் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ரோட்டை விட ஒரு அடி காடு ஹைட்டாக இருக்குங்க. நல்லா வடக்கு பார்த்து வடசெறிவு பூமிங்க. வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், நல்ல முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. சுற்றி வரம் தோப்பு நிறைந்த பகுதியில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா இழுப்பு நகருங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா அந்த தோப்புலேருந்து வடக்கைங்க தென்வடல் நீலியாக இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்லா வடசெறிவு வடக்கு பார்த்த பூமியாக இந்த பூமி வந்து ரோடு ஃபேஸிங்னு எடுத்தீங்கன்னா ஒரு 75 அடி ரோடு பேஸ் ஒரு கிடைக்குங்க இந்த பூமிக்கு. தனி சப்டிவிஷனுங்க, தனி டாக்குமெண்ட்டுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு அளவு பட்ஜெட்டில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. நன்றி, வணக்கம்.